இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு vidukathai சொல்கிறேன், அது கரெக்டான ஆன்சர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட். ஒருத்தவங்களோட தொப்புள்ள விட்டு பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு.
ஆக்சுவலி என் மைண்டில் ரொம்ப நிறைய ஓடுது.
எப்பா இப்போதான் சந்தோஷமா இருக்கு.
தெரியலீங்களே.
சூரியன்.
சூரியன்.
பம்ப.
அன்னாசி.
சூரியன். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு vidukathai சொல்கிறேன், அது கரெக்டான ஆன்சர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு.
கிஃப்ட்டு என்ன ப்ரோ தருவீங்க?
அது அப்புறம் பேசிக்கிறேங்க.
ஓகே.
நீங்கள் இப்போ சொல்லுங்கள், நான் கேட்குறேன் கொஸ்டின்.
ஓகே.
ஒளி கொடுக்கும் ஆனால் விளக்கு அல்ல, சூடு கொடுக்கும் ஆனால் தீ அல்ல, பளபளக்கும் ஆனால் தங்கம் அல்ல, அது என்ன?
ஓகே. ஆ என்ன ப்ரோ ரொம்ப டிஃபிகல்ட்டாக கேட்குறீங்க?
டிஃபிகல்ட்டெல்லாம் இல்லை ப்ரோ, வீட்டில் உள்ள குழந்தைங்க சொல்லிக்கிட்டு இருக்குங்க.
இல்லைங்களா? இல்லை ப்ரோ, தெரியல ப்ரோ.
யோசிங்க, நல்லா யோசிங்க. ஒளி கொடுக்கும் ஆனால் விளக்கு அல்ல.
நான் விளக்கல.
கெஸ் பண்ணுங்க, வெளிச்சம் கொடுத்து எது விளக்கா இல்லாமல் இருக்கு? சூடு கொடுக்கும் ஆனால் தீ இல்லை, பளபளக்கும் ஆனால் தங்கம் இல்லை.
ஓகே. நம்ம லேடிஸா ப்ரோ?
லேடிஸா? நான் எதிர்பார்க்காத பதில் இல்லை சொல்கிறீங்க.
இல்லையே, தெரியல ப்ரோ.
அதுவே வந்து பயமுறுத்தும், ஆனால் பேய் இல்லைன்னு சொல்லியிருந்தா சொல்லியிருக்கலாம். ஐயோ, கமெண்ட் பாக்ஸில் கிழிக்க போகிறானுங்க.
இல்லை இல்லை ப்ரோ, இல்லை சார் தெரியல.
கெஸ் பண்ணுங்க, இது ஒரு நேச்சர்.
கெஸ் பண்ண முடியல. நேச்சர். சூரியன்.
சூரியன். நான் இது வந்து உங்களுக்கு வந்து கிரெடிட்ஸ் கிடையாது, நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அதனால credits கிடையாது.
கரெக்டா? அப்படியா? நீங்கள் சொல்லிட்டீங்களா? ஆ சரி, okay okay, thank you bro.
Okay, thank you bro.
சூரியன்.
Ma'am ஏம்மா இது கண்டென்ட்லாம் இல்லை, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
இல்ல சொல்லுங்க.
கரெக்டு தான் மேம்.
கரெக்டா?
ம் சரிங்க.
Okay, thank you.
ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பவன், அவன் யார்?
ஓகே. ஒற்றை காலில்.
ஒற்றை காலில் ஆடுபவன், ஓய்ந்து போனால் படுப்பவன், அவன் யார்?
ஓகே. ஓய்ந்து போனா எல்லாம் சின்ன வயசுல நம்ம பார்த்தது.
எங்கோ கேட்ட மாதிரி இருக்கா?
ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பான்.
யோசிங்க யோசிங்க.
இல்லை, ஏதாவது ஏதாவது கொஞ்சம் க்ளூ மாதிரி கொடுங்களேன்.
க்ளூ, நைன்டி ஜென்ரேஷனில் இந்த இதை வந்து பார்க்காதவங்களே கிடையாது, இதோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாதவங்களே கிடையாது.
ஆ ஓகே.
இது ஒரு கேம்.
கேம். ஒற்றை கால்னா நம்ம இதுதான் ஆடுவோம், அந்த பாண்டி.
நொண்டின்னு சொல்கிறீங்க.
ஆ ஆ இது கேமா?
நோ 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 நோ.
கேம்னா
ஒற்றை காலில் ஆடுபவன், ஓய்ந்து போனால் படுப்பவன்.
ஓகே. இல்லை ப்ரோ, ரொம்ப திங்க் பண்ண முடியல. கேமுன்றீங்க.
ஆக்சுவலி என் மைண்டில் ரொம்ப நிறைய ஓடுது. இல்லை நான் எது சொல்கிறதுன்னு தெரியல டக்குன்னு.
இல்லை எனக்கு புரியலை, எங்கெங்கேயோ போய் சிங்க் ஆகுது.
இல்லை, நான் பேசிக்கலி
ஒற்றை காலில் ஆடுபவன் ஓய்ந்து போனால் படுப்பான். இவர் ஏதோ தப்பாக பேசுகிறாருங்க என்னைய.
இல்லைங்க, அது வந்து நம்ம ப நம்ம சுற்றுறது அப்படி இருக்குங்களா, கூட சுற்றுறதுங்க. அதனால நம்ம மைண்டு கொஞ்சம் அப்படி தான் போகுது.
ஃபுல்லாக தப்பு தப்பாக ஓடுதெல்லாம்.
அதுவும் கரெக்டு தான் ப்ரோ. என்னவா இருக்கும்?
இல்லை ப்ரோ, இது தப்பெல்லாம் இல்லை ப்ரோ, சரிதான் ப்ரோ.
ஓகே, என்னவா இருக்கும் ப்ரோ? பெருசாக ஐடியா இல்லையா ப்ரோ?
உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்குறேன்.
ஆ
நைன்டிஸ் கிட்ஸு இதை தாண்டி வந்திருக்க மாட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தில் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க.
ப்ரோ, வீடியோ கேம்ஸா ப்ரோ?
இல்லை ப்ரோ, ஒற்றை காலில் ஆடுபவன் ஓய்ந்து போனால் படுப்பான்.
கிரிக்கெட்டா?
No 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 bro, கிரிக்கெட்லாம் எத்தனை கால் இருக்கு? கெஸ் பண்ணுங்க.
இது நொண்டியா?
No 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 no. இப்போ ஒரு க்ளூ கொடுத்தேன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க.
சார் சொல்லுங்க பார்க்கலாம்.
விஜயகாந்த் சார் தொப்புள்ள விட்டாரு.
பம்பரம் ப்ரோ. ரைட்டு ப்ரோ, புரிஞ்சுது.
உங்களுக்கு கிரெடிட்ஸ் கிடையாது bro, ஏன்னா நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன்.
Sure bro, thank you. கண்டிப்பாக ப்ரோ, thanks.
Nearly ஆன்சரே நான் சொல்லிட்டேன், அதனால் வந்து உங்களுக்கு கிரெடிட்ஸ் கிடையாது.
கண்டிப்பாக ப்ரோ.
பம்பரம்.
அதே தான் ப்ரோ,
பசங்களுக்கு அந்த இது சொன்னாதான் புரியுது. பம்பரம்
தொப்புல சொன்னால் தான் பம்பரம் ஞாபகம் வருது சார். ஓகே ஓகே, உங்களுக்கும் கிரெடிட்ஸ் கிடையாது.
பம்பரம் தான். யாருக்கு கொடுத்துருக்கீங்க? முடிஞ்சிருச்சா?
எல்லாருமே தப்பு தப்பாக சொல்கிறீங்க.
ஓகே,
கூடிய சீக்கிரத்தில் யாராச்சும் ஒரு ஆளை கண்டுபிடிச்சிடணும். Okay, thank you bro.
சரி, okay, thank you.
தலையில் கிரீடம் வைத்த தங்க பழம், அது என்ன?
அண்ணாசி.
எப்படி மேம் உடனே கரெக்டாக சொல்லிட்டீங்க?
கரெக்டா?
ஆ இருங்க, கிரெடிட்ஸ் கொடுத்துக்கிறேன்.
Okay fine. Answer. Okay, thank you.
ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பான், அவன் யார்?
ஒற்றை காலில் ஆடுவான்.
ஓய்ந்து போனால் படுப்பான். எப்பா இப்போதான் சந்தோஷமா இருக்கு.
அச்சச்சோ, தெரியலீங்களே.
க்ளூ கொடுக்குறேன். நைன்டிஸ் கிட்ஸ் ஜென்ரேஷன், இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாம எப்படி மேம்?
பம்பரம். நைன்.
எப்படி நீங்களே சொல்லிருங்க, இது கண்டென்ட்னு நினச்சி கழுவி கழுவி ஊற்றுவானுங்க மேம்.
இல்லைங்க, ஜஸ்ட் நான் ஷாப்பிங் வந்து அவங்க கொஷின்ஸ் கேட்குறாங்க, அவ்வளோதான்.
Okay, thank you ma'am.
Thank you so much.
ஒற்றை காலில் ஆடுபவன் ஓய்ந்து போனால் படுப்பான், அவன் யார்?
பம்பரம்.
பம்பரம். இது போங்க, என்ன டக்கு டக்குன்னு சொல்கிறீங்க? ஏன்னா அவங்க சொன்னதை கேட்டுட்டீங்களா?
இல்ல இல்ல. ம்.
சரி ஓகே, இது நல்லா யோசிச்சு சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின், தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம், அது என்ன? க்ளூ வேணுமா?
ம். சொல்லுங்க.
அந்த பழத்தை கையில் தொடுறப்போ ஒரு மாதிரி கையெல்லாம் குத்துற மாதிரி இருக்கும்.
அண்ணாச்சி பழம்.
அண்ணாச்சி, ரொம்ப ஈஸியான க்ளூ கொடுத்துட்டனோ. சரி ஓகே, லாஸ்ட் கொஸ்டின்.
ஆமா.
ஒளி கொடுக்கும் ஆனால் விளக்கு அல்ல, சூடு கொடுக்கும் ஆனால் தீ அல்ல, பளபளக்கும் ஆனால் தங்கம் அல்ல, அது என்ன?
சூர்யா.
சூரியன். எனக்கு புரியல, அவங்க சொன்ன எல்லா ஆன்சரையும் கேட்டிங்களா?
இல்ல.
அப்புறம் எப்படி எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறீங்க?
அது அதுதானே படிச்சிருக்கோம்ல ஸ்கூலுக்கு போனதுனால. ஸோ அந்த
ஓ, நீங்கள் அப்போ இன்னும் ஸ்கூல் பீரியடே தாண்டலையா? தப்பான ஆள்கிட்ட இந்த கொஸ்டின் கேட்டேன் போல. Okay, thank you.